ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 14. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானனை பாடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். உங்கள் வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் உள்ள குளத்தில் தாமரை மலர்கள் மலர்ந்துவிட்டன, ஆம்பல் மலர்கள் கூம்பிவிட்டன. இரவு முடிந்து விடியற்காலை புலர்ந்து விட்டது என்பதை இங்கு அழகாக குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். காவி உடை அணிந்த தவசிகள் முனிவர்கள் சிரித்த முகத்தோடு அவரவர் மனதுக்கு உகந்த தெய்வத்தை பூஜிப்பதற்காக தங்கள் கோயில்களுக்கு செல்கிறார்கள். முனிவர்கள் தங்கள் கோயிலில் பூஜையை தொடங்கும் முன் சங்கு ஊதி பூஜையை தொடங்குவார்கள். அனைவரையும் தான் எழுப்புவதாக வாக்களித்தவள் மறந்து உறங்குகிறாள். அனைவருக்கும் முன்னதாகவே எழுந்து வந்து அனைவரையும் எழுப்புவதாக வாக்குறுதி அளித்துவிட்டு பொழுது புலர்ந்தது என்பதை கூட தெரியாமல் உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணே எழுந்து வா என்று கூறுகிறாள். வெறும் வாய் பேச்சு மட்டும்தானா? தவறு செய்ததை உணர்த்திய பின்னும் வெட்கப்படாமல் இருக்கும் பெண்ணே, சொல் வேறு செயல் வேறாக உள்ளதே என்று கூறி சங்கும் சக்கரமும் ஏந்தி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் கண்ணனை பாட நீ எழுந்து வா என்று மிக அழகாக ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டுள்ளார். திருவெம்பாவை பாடல் 14. காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழால் ஆட வண்டின் குழாம் ஆட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளுமா பாடி ஜோதி திறம் பாடி சூழ் கொன்றை தார்பாடி ஆதித்திறம் பாடி அந்தமாம் பாடி பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த மெய் வளைத்தன் பாதம் திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். பெண்கள் நீர்நிலையில் இறங்கி நீராடுகிறார்கள். அப்படி நீராடும் போது பெண்களின் காதுகளில் அணிந்த குழைகள் ஆட, உடம்பில் அணிந்த பசும் பொற்கலன்கள் ஆட, இவற்றோடு கூந்தல் ஆட, அந்த கூந்தலில் சூடியுள்ள மலர் மாலைகள் ஆட, அந்த மலர் மாலைகளில் மொய்க்கின்ற வண்டுகளின் கூட்டம் எழுந்து ஆட, குளிர்ந்த நீரில் நாம் மூழ்குவோம். எம்பெருமான் ஆடும் திருச்சிற்றம்பலத்தை பாடி, மறை பொருளை பாடி, அம்மறை பொருள் நமக்கு ஆகும் வண்ணம் பாடி, ஜோதிசுடராய் திகழும் இறைவன் திறங்களை பாடி, ஈசனின் திருமுடியை சூழ்ந்துள்ள கொன்றை மாலையை பாடி, அவன் ஆதியான தன்மையை பாடி, அவன் அந்தமான முறையை பாடி, ஏனைய உயிர்களுக்கும் நம்மை வேறுபடுத்தி உயர்த்திய வளையல்கள் அணிந்த திரு கரங்களை உடைய அம்மையின் திருவடி சிறப்பையும் பாடி நாம் நீராடுவோம் என்கிறார். ஆதியும் அந்தமும் ஆகும் இறைவன் திறத்தையும் நம் மும்மலங்களை போக்கி நம்மை வளர்த்தெடுத்த இறைவியின் திருவடி சிறப்பையும் பாடி காதணி, மலர்மாலை, உடல் ஆபரணங்கள், வண்டுகள் எல்லாமும் ஆடும்படி நீராடுவோம் என்று மாணிக்க வாசகர் மிக அழகாக பாடியுள்ளார். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Om சக்தி.